தீவிரவாத கூடாரம் மொத்தமா காலி. OperationSindoorல இந்த ஒன்பது இடங்களை இந்திய ராணுவம் தேர்வு பண்ணது எதனால? பஹல்காம் தாக்குதலுக்கு பதிலடி கொடுக்கக்கூடிய வகையில OperationSindoor திட்டத்தை இந்திய பாதுகாப்பு படை இன்னைக்கு நடத்தியிருக்கு. இந்த ஒன்பது இடங்களையும் இந்திய பாதுகாப்பு படைகள் ரொம்பவே கவனமா தேர்வு பண்ணிருக்கு. இந்த ஒன்பது இடங்களை இந்தியா தேர்வு செய்ய என்ன காரணம் அப்படிங்கறத பத்தி பார்க்கலாம். பஹல்காம்ல நடந்த தாக்குதல் இந்தியா முழுக்க பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்துச்சு. இந்த தாக்குதலுக்கு இந்தியா பதிலடி கொடுக்கணும் அப்படின்னு நிறைய பேரு வலியுறுத்திட்டு வந்த நிலையில நள்ளிரவுல OperationSindoor தாக்குதலை இந்தியா நடத்தியிருக்கு. பாகிஸ்தான்ல அஞ்சு இடங்கள், பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பு காஷ்மீர்ல நாலு இடங்கள் அப்படின்னு ஒன்பது இடங்கள்ல தாக்குதல் நடத்தப்பட்டிருக்கு. இந்த ஒன்பது இடங்களுக்கும் இந்தியா மேல கடந்த காலங்கள்ல நடந்த பயங்கரவாத ஊடுருவல்களுக்கும் தொடர்பு இருக்குது. ரொம்ப தீவிரமா ஆய்வு செஞ்சே அங்க இருக்கக்கூடிய பொதுமக்களுக்கு பாதிப்பு ஏற்படாத வகையில தீவிரவாதிகளை குறிவைக்கக்கூடிய வகையில இந்த இடங்களை இந்திய ராணுவம் தேர்வு பண்ணிருக்கு. இந்தியா இன்னைக்கு தாக்குதல் நடத்தின இடங்கள்ல முதன்மை டார்கெட் பாகிஸ்தானோட தெற்கு பஞ்சாப்ல இருக்கக்கூடிய பஹல்வர்பூர்ல அமைஞ்சிருக்கு. மசூத் அசார் தலைமையில இயங்கக்கூடிய பயங்கரவாத அமைப்பான ஜெய்ஷ் இ முகமதுவோட தலைமையகமா இந்த நகரம் பரவலா அறியப்படுது. ரெண்டாயிரத்தி ஒண்ணு நாடாளுமன்றத்துல நடந்த தாக்குதல், அப்புறம் ரெண்டாயிரத்தி பத்தொன்பது புல்வாமா தற்கொலை படை தாக்குதல் அப்படின்னு இந்தியாவுல நடந்த பல தாக்குதல்களுக்கு இந்த அமைப்பு காரணமா இருக்கு. லாகூர்ல இருந்து வடக்க சுமார் நாற்பது கிலோமீட்டர் தொலைவில் இருக்கக்கூடிய முரிட்கே லஷ்கர் இ தொய்பா அப்புறம் அதோட துணை அமைப்பான ஜமாத் உத்தாவா அமைப்புகளோட முக்கிய மையமா இருந்து வருது. இருநூறு ஏக்கருக்கும் அதிகமான பரப்பளவுல அமைஞ்சிருக்கக்கூடிய முரிட்கே பயங்கரவாத முகாம்ல தான் தீவிரவாதிகளுக்கு பயிற்சி அளிக்கப்படுது, ஆயுதங்களும் வழங்கப்படுது. ரெண்டாயிரத்தி எட்டு மும்பை தாக்குதல் நடத்தினவங்க இங்கதான் பயிற்சி பெற்றாங்க. பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பு காஷ்மீர்ல இருக்கக்கூடிய கோட்லி தற்கொலை படை தாக்குதல் நடத்துறவங்களுக்கு ஒரு முக்கிய பயிற்சி தளமா இருக்கு. கடந்த காலங்கள்ல பல தடவை இந்த இடத்துல தீவிரவாதிகளுக்கு பயிற்சி அளிக்கப்படுறதா இந்தியா சொல்லி வந்திருக்கு. இந்த கோட்லி மையம் ஐம்பதுக்கும் மேற்பட்ட தீவிரவாதிகளை தங்க வைக்கக்கூடிய திறன் கொண்டது. போன ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாவது வருஷம் நடந்த ராஜேரி தாக்குதல், ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல நடந்த பூஞ்ச் தாக்குதல்களுக்கு இந்த குல்பூர் தளம் தான் பயன்படுத்தப்பட்டதா நம்பப்படுது. இந்திய பாதுகாப்பு வாகனங்கள் அப்புறம் இந்திய மக்கள் மேல எப்படி தாக்குதல் நடத்துறது அப்படின்னு பாகிஸ்தான் தீவிரவாதிகள் இங்கதான் பயிற்சி பெறறதா சொல்லப்படுது. வடக்கு காஷ்மீர்ல குறிப்பா சோன்மார்க், குல்மார்க் அப்புறம் பஹல்காம் தாக்குதலை நடத்தின தீவிரவாதிகள் இந்த சவாய் மையத்துலதான் பயிற்சி பெற்றதா தகவல்கள் இருக்கு. சர்வதேச எல்லை அப்புறம் கட்டுப்பாட்டு கோட்டுக்கு பக்கத்துல அமைஞ்சிருக்கக்கூடிய சார்ஜால் அப்புறம் பர்னாலா ஆகியவை மூலமாவே பாகிஸ்தான் தீவிரவாதிகள் இந்தியாவுக்குள்ள நுழையறாங்க. இந்த இடத்தையும் சரியா குறிவச்சு இந்திய ராணுவம் தாக்குதல் நடத்தியிருக்கு. சியால்கோட் பக்கத்துல அமைஞ்சிருக்கக்கூடிய மெஹ்மூனா முகாம ஹிஸ்புல் முஜாஹிதீன் அமைப்பு பல வருஷங்களா பயன்படுத்திட்டு வந்துச்சு. கடந்த சில வருஷங்களா இந்த அமைப்பு தன்னோட செல்வாக்கை இழந்து வந்தாலும் காஷ்மீருக்கு அச்சுறுத்தலாவே இவங்க இருந்தாங்க. குறிப்பா மெஹ்மூனா பகுதிகளில் தீவிரவாதிகள் தொடர்ந்து பயிற்சி எடுத்துட்டு வந்தாங்க.